கடந்த காலம் நம் கையில் இல்லை, எதிர்காலம் நமக்கு தெரியாது. இருப்பது இப்போதும் இந்த ஒரு கணமே. இது புத்தரின் முக்கியமான உபதேசங்களில் ஒன்றாக காணப்படுகிறது. நம்மில் பலர் சில சமயம் ஏன் இப்படி செய்தேன் என்று கடந்த நிகழ்வுகளை நினைத்து வருத்தப்படுகிறார்கள். அல்லது இதை செய்ததால் என்ன ஆகுமோ, என் எதிர்காலத்தை பற்றி கவலைப்படுகிறார்கள். கடந்த தோல்விகளை நினைத்து வருந்துகிறார்கள். எதிர்காலத்தை பயந்து வாழ்க்கையை வாழ மறுக்கிறார்கள். ஆனால் புத்தர் சொல்லும் சத்தியம் இதுதான். இப்போது நிகழும் இந்த தருணமே வாழ்க்கையின் உண்மை என்கிறார். உண்மையில் நாம் வாழும் உண்மை நேரம் இப்போதுதான். இன்று வாழ், இப்போதும் வாழ். புத்தர் கூறியது போல கடந்த காலத்தை மாற்ற முடியாது, எதிர்காலம் முற்றிலும் நிச்சயமற்றது. இதை உணர்ந்தவன்தான் அமைதியுடன் வாழ்கிறான். நாம் தற்போது செய்கிற நிமிட செயல்கள்தான் நம் வாழ்க்கையை உருவாக்கின்றன. இப்போது நீங்கள் எப்படி சிந்திக்கிறீர்கள், எப்படி பேசுகிறீர்கள், என்ன செய்கிறீர்கள், இதனூடாகத்தான் வாழ்க்கை பயணம் நகர்ந்து கொண்டிருக்கின்றன. அதனால்தான் தருணத்தை முழுமையாக வாழும் கலை என புத்தர் மிக அழகாக இலகுவாக குறிப்பிடுகிறார். எளிமையாக சொன்னால், நாம் கடந்த காலத்தை பற்றி எதிர்காலத்தை பற்றி கவலைப்படாமல் தருணத்தை முழுமையாக வாழும் கலைதான் அறிவின் உச்சமாகும். இன்றே வாழ்க்கை வாழுங்கள், அப்போதே சந்தோஷத்தை உணர்வீர்கள். இதைவிட வேறு என்ன அறிவு வேண்டும் சொல்லுங்கள்.